வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் cool king eco recycling solutions, Tiruppur. பாக்கு மட்டை தட்டு தயாரிக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன? ரா மெட்டீரியல் கிடைக்கல. இந்த பாக்கு மட்டை தயாரித்து அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை, அந்த வேஸ்ட்டை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தெரியல. தயாரித்த தட்டு எப்படி விற்பனை செய்வது? பூஞ்சை பிடிச்சா அதை விற்க முடியல, லாஸ் வருது. இப்படி பல்வேறு விதமான சூழ்நிலையில் அந்த பாக்குத்தட்டு தயாரிப்பு தொழில் இயந்திரங்களை வாங்குறவங்க தொழில் செய்ய முடியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சிலர் அப்படிங்கிறது ரெண்டு டை மிஷின் வாங்கியிருப்பாங்க. அந்த ரெண்டு டைல ரெண்டு பத்து இன்ச் இருக்கும், அல்லது ஒரு பன்னெண்டு இன்ச்சு ஒரு பத்து இன்ச்சு இருக்கும். ஆனா மட்டை சின்னதா இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு டைலுமே அவங்களால ஓட்ட முடியாது. அப்ப இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆறு டை அப்படிங்கிறது மினிமம் இருக்கணும். அப்போ பன்னெண்டு, பத்து, எட்டு, ஆறு, நாலு அப்படிங்கிற மாதிரி அஞ்சு டு ஆறு டை மினிமம் இருந்தா தான் வேஸ்ட் இல்லாம உங்களால ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும், லாபம் சம்பாதிக்க முடியும். அப்ப நிறைய பேர் இந்த யூடியூப் விளம்பரத்தை பார்த்துட்டு ரெண்டு டை மூணு டை வாங்கி வச்சுட்டு இருக்கிறவங்களால இந்த தொழிலை செய்யவே முடியாது. அப்போ மினிமம் அஞ்சு டு ஆறு டை இருந்தா தான் இந்த பாக்கு மட்டை தட்டு தயாரிப்பு தொழிலை உங்களால் செய்ய முடியும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதற்கு தேவையான ரா மெட்டீரியல், பெருவாரியான மெட்டீரியல் கர்நாடகாவில இருந்து மட்டும்தான் வருது. அதை வாங்கி இங்க ஸ்டாக் வச்சு விற்பனை செய்பவர்கள் உங்களுக்கு ஒரு லோடு அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு எட்டாயிரம் இருந்து பத்தாயிரம் மட்டை ஒரு லோடு வரும். அந்த அளவிற்கு முதலீடு செய்து நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களால ஸ்டாக் எடுத்து ஓட்ட முடியும். இப்ப நிறைய பேர் இயந்திரங்களை மட்டும் வாங்கிட்டு ரா மெட்டீரியலுக்கு பணம் இல்லாம ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சு ரொட்டேட் பண்ணலாம்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாக்கு தட்டு தயாரிக்கும் தொழிலை உங்களால் முறையாக செய்ய இயலாது. அப்போ ஒரு தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி வெற்றி தொழிலாக மாற்றுவது, அதில் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்னா மட்ட சைஸ் எப்படி இருக்கும், அதை எவ்வாறு தரம் பிரித்து விற்பனை செய்தால் நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழில நீங்க இறங்கினா சக்சஸ் ஆகலாம். நிறைய நபர்கள் இந்த இயந்திரங்களை வாங்கி அந்த தொழில் செய்ய முடியாமல் அந்த இயந்திரங்களை சும்மா போத்தி வச்சிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம், நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் நீங்கள் அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தொழில் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதே தொழிலை திறம்பட செய்வதற்கும் நல்ல லாபகரமாக செய்வதற்கும் இருக்கக்கூடிய தொழிலை மாற்றி அமைத்து, அதாவது ரெண்டு டை தான் வச்சிருக்கீங்கன்னா திரும்பவும் நீங்க தேவையான அந்த ஒரு நாலு டை அடிஷன் பண்ணி நீங்க எப்படி தொழில் செய்யலாம், அல்லது அந்த ரெண்டு டை இருக்கிற மிஷினை கொடுத்துட்டு ஆறு டே இருக்கிற மிஷினை நீங்க போடுறதுனால எப்படி உங்களால் லாபம் கிடைக்கும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த தொழிலை தங்கு தடை இல்லாமல் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உருவாக்கி கொடுக்கிறது. அது போலவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்குத்தட்டு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் நீங்கள் தயாரித்த தட்டுக்களை எத்தனை ஆயிரம் தட்டுக்களாக இருந்தாலும் எத்தனை லட்சம் தட்டுக்களாக இருந்தாலும் நமது நிறுவனம் கொள்முதல் செய்து கொள்ளும். அதனால உங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை நீங்க எங்களிடம் விற்பனை செய்ய வேண்டும் என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய nine three four two nine two one double two one இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய முகவரி, உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக்கு, உங்களுக்கு விலை, இதை வந்து நீங்க போட்டோவில் அனுப்பலாம். அன்றைய சந்தை விலையில் நீங்க இருக்கக்கூடிய தரத்திற்கு தகுந்த மாதிரி விலை கொடுத்து அதை நமது நிறுவனம் பெற்றுக்கொள்ளும். அதனால நீங்க முதலீடு செய்தால் விற்பனை செய்ய முடியாதோ, இந்த தட்டை தயாரித்து எங்க விற்பனை செய்ய வேண்டும், முடியாம போயிட்டா நம்ம ஃபண்டு லாக் ஆயிரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் முதலீடு செய்து பாக்கு தட்டுகளை தயாரித்தால் அதை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் தொடர்ந்து வாங்கிக் கொள்ளும். இதற்கு உங்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்க கூட நமது நிறுவனம் தயாராக இருக்கிறது. அதனால பாக்குத்தட்டு தொழில் செய்யறவங்க, பாக்குத்தட்டு மட்டை தயாரிப்பாளர்கள், நீங்கள் தொடர்ந்து எங்கள் நிறுவனத்திற்கு தட்டுகளை தயாரித்து வழங்க விரும்பினால், ஆர்வம் இருந்தால் எங்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் முதலீடு செய்து அந்த தொழிலை செய்து அதன் மூலம் வருவாயை ஈட்ட முடியும். அப்போ பாக்குத்தட்டு தயாரிப்பு தொழில் அதை சிறப்பாக செய்யணும். சிறப்பாக செய்வதற்குண்டான வாய்ப்புகள் என்ன இருக்கிறது, அதற்கு எந்தெந்த உதவிகளை செய்தால் உங்களை வெற்றியாளர்களாக மாற்ற முடியும், அதை வெற்றி தொழிலாக மாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உங்களுக்கு பயிற்சி அளித்து அந்த தொழிலை மேம்படுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது. அதே போல புதுசா இந்த பாக்குத்தட்டு தயாரிப்பு தொழிலில் இறங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் உங்களுக்கு இயந்திரங்கள் வாங்கி கொடுக்கப்பட்டு முறையாக பயிற்சி அளித்து தங்கு தடை இல்லாமல் அந்த தொழிலை செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம். அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்து உங்கள் பகுதியில் தொழிற்சாலை அமைத்து கொடுத்து அதை அந்த தொழிலை செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாங்க அனலைஸ் பண்ண வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஒரு டை, ரெண்டு டை, மூணு டை இப்படிதான் வச்சிருக்காங்க. அவர்களால் இந்த தொழிலை செய்வது சிரமம். என்ன காரணம்னா, ஒரு மட்டை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணுலேருந்து நாலு பிளேட் வரணும். அப்படி வந்தாதான் கரெக்டா இருக்கும். இப்போ நீங்க பத்து பத்து இன்ச்சு டை வச்சிருந்தீங்கன்னா அந்த பத்து இன்ச்சு எடுத்தது போக மீதி இருக்கிறத உங்களால பயன்படுத்தாம தூக்கி வீசுனீங்க அப்படின்னு சொன்னால் லாபம் கிடைக்காது. அப்ப லாபகரமாக இந்த தொழில் நடத்துவதற்குண்டான வாய்ப்புகள் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து அந்த தொழிலை மேம்படுத்தி அதன் மூலம் பாக்குத்தட்டுகளை தயாரித்து விற்பனை செய்தால் எளிதாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுபோலவே இந்த பாக்குத்தட்டு தயாரித்து முடித்து அந்த கழிவெல்லாம் நம்ம என்ன பண்றது, அதை எரிக்கணும், தூக்கி போடணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் நீங்கள் அந்த பாக்குத்தட்டு கழிவுகளை இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக, அதாவது அரைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனம் அதை திரும்ப வாங்கி கொள்ளும். அப்போ அந்த பாக்குத்தட்டு கழிவுகளை எல்லாம் அரைப்பதற்குண்டான இயந்திரங்களை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனத்திடம் நீங்க வாங்கிக்கலாம். அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த பாக்கு பாக்கு மட்டை தட்டு கழிவுகளை வந்து பொறுத்த அதுக்குள்ள போட்டு அரைச்சி நீங்க வந்து ஒரு பேக் பண்ணி கொடுத்தால் நமது நிறுவனம் அதை வாங்கி கொள்ளும். அதற்கும் உங்களுக்கு வியாபார ஒப்பந்தம் செய்து கொடுப்போம். என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை நம்ம என்ன பண்ண போறோம் ஏன்டா சில பேர் கேள்வி இருக்கும், இவர் பாக்கு தட்டை மட்டை கழிவெல்லாம் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாரு, என்ன பண்ண போறார்? ஒன்றும் அங்க பண்ணல. அந்த கழிவுகள் அனைத்தும் மண்புழு தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டு இயற்கை உரமாக மாற்றப்படுகிறது. அப்ப வந்து பொதுவாக கழிவு மேலாண்மை திட்டத்தில் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் மண்புழு தயாரிப்பு, மண்புழு உரம் தயாரிப்பு ப்ராஜெக்ட் நம்ம பண்றதுனால இந்த தூக்கி வீசப்படும் அந்த பாக்கு மட்டை கழிவுகளை எல்லாம் அரைத்து நீங்க திகழ்களாக கொடுத்தால் அதை நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் சாணத்தோடு மிக்ஸ் பண்ணி மண்புழு உரமாக மாற்றி இயற்கை விவசாயத்திற்கு அதை பயன்படுத்தும் வகையில் நம்ம அடுத்த ப்ராஜெக்டை நம்ம கொண்டு போயிருக்கோம். அப்போ விவசாயிகளை மேம்படுத்தவும், விவசாயிகள் ஆர்கானிக் முறையில் தொழில் செய்து அதிக லாபம் ஈட்டவும், எதிர்வரும் காலத்தில் மருந்தில்லா விவசாயம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் மண்புழு உரம் தயாரிப்பு தொழிலை தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்லும் விதமாக நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் அந்த தயாரிப்புல பயிற்சியை கொடுத்து அதை வந்து ப்ராஜெக்டை வந்து விவசாயிகளுக்கு செய்து கொடுத்திருக்கிறது. அதனால நீங்கள் பாக்கு மட்டை தட்டின் மூலம் கிடைக்கும் அந்த கழிவுகளை எல்லாம் துகள்களாக அரைத்து கொடுத்தால் அதை மண்புழு இயற்கை உர தயாரிப்பிற்கு நாங்கள் பயன்படுத்துவோம். அது மட்டுமல்லாமல் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாட்டு தீவனம் தயாரிப்பு தொழிலில் அதை வந்து ஒரு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ நீங்க அரைச்சி கொடுக்கக்கூடிய அந்த பொருளை நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் மாட்டு தீவன தயாரிப்புக்கு பயன்படுத்தலாம், மண்புழு உரத்திற்கு பயன்படுத்தலாம். அதன் மூலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிவு மேலாண்மை அப்படிங்கிறது அதை நீங்க எரிச்சு புகையாக்கி இயற்கையை நம்ம வந்து நாசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாக்குத்தட்டு தயாரிப்பு போக மீதி இருக்கிறதையும் பணமாக்கக்கூடிய ஒரு சூட்சமத்தை கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. அதனால பாக்கு மட்டையை பயன்படுத்தி தட்டு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக, மறுவாழ்வு வாய்ப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியை அளித்து இந்த தொழிலை மேம்படுத்தி தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் நீங்கள் இந்த தொழிலை ஆரம்பித்து செய்யும் வகையில் நமது கூல்கிங் எக்கோ recycling நிறுவனம் உங்களுக்கு வழிவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆனால் நீங்க இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை எவ்வாறு செய்ய வேண்டும், இந்த இயந்திரத்தை வாங்கி நீங்க தொழில் செய்ய விரும்பினால் நேரடியாக நமது தொழிற்சாலைக்கு வந்து இந்த இயந்திரங்கள் எவ்வாறு செயல்படுகிறது, ஒரு நாளைக்கு எவ்வளவு ப்ரொடக்ஷன் வருது, எவ்வளவு கரண்ட் பில் எடுக்குது, என்ன லாபம் கிடைக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் கேட்டறிந்து நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு சரியானது தானா, சரியான தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா, அந்த தொழிலின் மூலம் உங்களால் வெற்றியாளர்களாக மாற முடியுமா என்ற சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து இந்த தொழிலில் நீங்க இணைஞ்சுக்கலாம். அப்ப எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதுல சில ரிஸ்க் இருக்கத்தான் செய்யும். அந்த ரிஸ்கை எல்லாம் சரி செய்து நீங்க எந்த ரிஸ்க்கும் இல்லாம தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை நமது கூல்கிங் எக்கோ recycling நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. எங்கள் நிறுவனத்தை பயன்படுத்தி நீங்கள் சுயதொழில் தொடங்கி உங்கள் பகுதியில் நீங்கள் எளிதாக தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் உங்களுக்கானது. வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாறுங்கள். நன்றி, வணக்கம்.